அனைவருக்கும் வணக்கம். நாளை ஜூன் 9 அன்று நடைபெறவுள்ள TNPSC Group 4 தேர்விலே அனைவரும் வெற்றி பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மிகச் சிறப்பாக தேர்வினை எதிர்கொண்டு கையாண்டு அதிக மதிப்பெண்களை பெற்று வருங்காலத்தில் தமிழக அரசினுடைய அரசு அலுவலர்களாக பணிபுரிய என்னுடைய வாழ்த்துக்கள். வினாக்களை பொறுமையாக படித்தும் சிந்தித்தும் தெரிவுகளை மிகச்சரியாக தேர்ந்தெடுத்தும் பதட்டமின்றி தேர்வினை எதிர்கொண்டு வெற்றி பெற வாழ்த்துகிறேன். மேலும் நீங்கள் வாழ்வில் பெற்ற அவமானங்கள் அதனுடைய அடையாளங்கள் எல்லாம் அழிந்து போகட்டும். நீங்கள் பெற்ற வழிகள் எல்லாம் உங்களுடைய விவேகங்களாக மாறட்டும். உங்களால் முடியாதது வேறு யாராலும் முடியாது, வேறு யாராலும் முடியாதது உங்களால் முடியும். நீங்கள் சிந்திய வியர்வைகள் வீண் போகாது. அதே சமயம் நீங்கள் கற்ற கல்வி உங்களை கைவிடாது. தேர்வில் வெற்றி பெற்று அனைவரும் பணியில் அமர வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 9ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து Group 4 exam வந்து பார்த்தீங்கன்னா எழுத போகிறீங்க. ஸோ அந்த எக்ஸாம் ஹாலில் பண்ண வேண்டிய சில விஷயங்கள் மட்டும் வந்து சொல்கிறோம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதட்டம் வேண்டாம். ஸோ பதட்டப்பட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக பயம் வரும். அதனால் பயம் வந்துச்சு அப்படின்னா தவறுகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் ஸோ பதறிய காரியம் சிதறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பதட்டம் வேண்டாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப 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 முக்கியமானது, ஓகேங்களா? ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில நேரங்களில் காமாக கூலாக யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5லிருந்து ஒரு 10 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் போட முடியும். அதனால் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் இருங்க. ஒரு 3 மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் இருங்க. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைம் மேனேஜ்மெண்ட், ஓகேங்களா? ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தமிழுக்கு எவ்வளோ மணி நேரம் எடுத்துக்கிறீங்க, MATHS க்கு எவ்வளோ மணி நேரம் எடுத்துக்கிறீங்க, அப்புறமா ஜிஎஸ்க்கு எவ்வளோ மணி நேரம் எடுத்துக்கிறீங்க அப்படின்றத இப்போவே பிளான் பண்ணிக்கிட்டு ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போங்க. ஸோ வாட்ச் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கையில் கட்டிக்கோங்க. சப்போஸ் வாட்ச் வாங்கிட்டாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கிளாக் எதுனா வந்து பார்த்தீங்கன்னா வைக்க சொல்லுங்கள், டைம் பார்க்கறதுக்கானது, ஓகேங்களா? ஸோ இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொஷின்ஸ் அட்டன் பண்ணுற முறை. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் பேப்பரில் 200 கொஷின். ஸோ மொத்தம் ஒரு 3 ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா போங்க. ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா 100% இந்த கொஷினுக்கு இதுதான் ஆன்சர் அப்படின்னு தெரிஞ்சால் அந்த கொஷின் மட்டும் ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணிட்டு வாங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும், ஓகேங்களா? ஸோ தப்பு பண்ணிட்டோமே அப்படின்றதுக்கான வந்து வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கொடுக்காதீங்க. அதே மாதிரி எல்லா கொஷினும் நீங்கள் ரீட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சப்போஸ் ஸோ ஒரு 7வது கொஷினுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி 98வது கொஷினுக்கு ஆன்சர் கேள்வியாகவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எல்லா கொஷினும் வந்து பார்த்தீங்கன்னா ரீட் பண்ணுங்க. அதில் தெரிஞ்சதை மட்டும் அட்டன் பண்ணுங்க, ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து 50-50 வந்து கண்டிப்பாக நிற்கும். ஏ பி அப்படின்னா சி டி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பிசின்னு வந்து நிற்கும். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் ரவுண்டில் அட்டன் பண்ணுங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அன்னோன் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுங்க. ஸோ தமிழில் MATHS இல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணுறீங்களோ ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்கும். ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு டிப்ஸ் தான், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எக்ஸாம் நல்லபடியாக எழுதுங்க. ஸோ வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கானது மட்டும்தான். உங்களுடைய உழைப்பு என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வீண் போகாது, ஓகேவா? ஸோ allthebest, நல்லா பண்ணுங்கள். Thank you.
Hi students, சரிங்களா? ஜூன் 9ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா GROUP 4 எழுதக்கூடிய எல்லா மாணவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். சரிங்களா? எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் போங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பரில் இருக்கக்கூடிய எல்லா வினாக்களுமே உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக்கும் பண்ணாதீங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் OMR வந்து கரெக்டாக ஃபில் பண்ணுங்க. OMR வந்து டபுள் ஷேட் பண்றது இது மாதிரி வேலைகள் எதுவும் பார்க்காதீங்க, சரிங்களா? உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச வினாக்கள் தான் வரும். அந்த தெரிஞ்ச வினாக்களை வந்து கரெக்டாக ஃபர்ஸ்ட் பண்ணிடுங்க. தெரியாத வினாக்களை வந்து பின்னாடி பார்க்கலாம்னு பார்க்கும்போது அதை கரெக்டாக திருப்பி போயிட்டு அதை அட்டன் பண்ண பாருங்க, சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தா இந்த கவுண்ட் பண்ணி போறது, சில அதுக்கடுத்து வந்து பார்த்தா இந்த கை நாட்டு வைக்கிறது, இது மாதிரி வந்து இன்விலேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சைன் பண்றது, இது மாதிரி விஷயங்கள்லாம் எங்க கரெக்டாக பண்றாங்களா அப்படின்னு பாருங்க. உங்களுக்கு எந்த காரணத்துக்கு கொண்டு OMR வந்து பார்த்தீங்கன்னா எந்த மிஸ்டேக்கும் பண்ணாதீங்க, சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் தான் வரப்போகுது. எக்ஸாமை நல்லா பண்ணுங்க. இவ்வளவு நாள் வந்து பார்த்தா நீங்க உழைச்ச உழைப்புக்கு கண்டிப்பா நீங்க கண்டிப்பா ஒரு கவர்மெண்ட் அதிகாரி ஆக போறேன்றது என்னுடைய வாழ்த்துக்கள், ஓகேங்களா? பாய்.
வணக்கம். ஜூன் 9 உங்களுக்கான ஒரு தேர்வு நாள். ஓகே, உங்களுடைய வாழ்வை டிசைட் பண்ணக்கூடியது, நீங்க என்ன ஆக போறீங்கிறத டிசைட் பண்ணக்கூடிய ஒரு நாள். புதிதாக இந்த தடவை ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் எழுதக்கூடிய மாணவர்கள் அலாவுதீன் கில்ஜியை போல் தேவகிரி படையெடுப்பை எடுத்தவுடன் மன்னரானதை போல் நீங்களும் இந்த முதல் அட்டெம்ப்டிலே வெற்றியாகி நல்ல உச்சபட்ச நல்ல ஒரு போஸ்ட்ல GROUP 4 நல்ல ஒரு பதவியில அமருங்க. ரெண்டாவது தடவை அடுத்தடுத்த தடவை எழுதுறவங்க, போன தடவை மிஸ் ஆயிட்டு இந்த தடவை எழுதுறவங்க எல்லாருமே முகமது கோரியை ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு, ஓகேங்களா, முகமது கோரியை ஒரு தூண்டுதலா எடுத்துக்கிட்டு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா இரண்டாவது தடவையும் நீங்க வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பை வந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. பதற்றப்பட வேணாம், நிதானமா இருங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். இன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ பார்க்காதவங்க இதுக்கு முன்னாடி போய் பார்த்துக்கோங்க, சரிங்களா? Very very all the best. இந்த தேர்வை நீங்க பதற்றப்படாமல் எழுதுங்க. எக்ஸாம் ஹால்ல ரொம்ப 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 நர்வஸா இருக்காதீங்க, ஓகே? எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது படிச்சதுதான் வரப்போகுது. நம்பிக்கையோட போங்க. கடைசி நேரத்துல எது கைவிட்டாலும் நம்பிக்கை தான் உங்களுக்கு கை கொடுக்கும், ஓகேங்களா? Thank you.